சகல நோய்களை தீர்க்கும் அதிசய சிவன் கோயில். வசிஷ்டர் வழிபட்டு மனம் முடித்த திருத்தலம். ராமர், ஜனகன், இந்திரன் மற்றும் பல முனிவர்கள் வழிபட்ட அற்புத திருக்கோயில். வணக்கம் விவேஸ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் திட்டக்குடியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த கோயில் எங்கே உள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டத்தில் வெள்ளாற்றங்கரையில் கடலூர் திருச்சி வழித்தடத்தில் இத்தலம் அமைந்துள்ளது. விருதாசலத்தில் இருந்து மேற்கே 30 கிலோமீட்டர் தொலைவில் திட்டக்குடி உள்ளது. திட்டக்குடி பேருந்து நிலையத்திலிருந்து வெகு அருகில் இக்கோவில் அமைந்துள்ளது. கோயிலோட அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இந்த கோயிலோட வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல அற்புதமாக ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். நோய்களை தீர்க்கும் இறைவன் வாழும் ஆலயமாக இது உள்ளது. திட்டக்குடி நகரின் பெரிய ஆலயம் என பல்வேறு சிறப்புகள் கொண்ட ஆலயம் இது. வசிஷ்டர் வழிபட்டு மனம் முடித்த திருத்தலம். வெள்ளாற்றங்கரையில் சப்த துறைகளில் ஐந்தாவது துறையாக அமைந்த தலம். ராமன், ஜனகன், இந்திரன் மற்றும் முனிவர்கள் வழிபட்டு பேறு பெற்ற தலம். நோய்களை தீர்க்கும் இறைவன் வாழும் ஆலயம். காமதேனுவும் மனு சக்கரவர்த்தியும் உருவாக்கிய திருக்கோவில். சோழர், பாண்டியர், விஜயநகர மன்னர்கள் போற்றி வழிபட்ட கோவில் என பல்வேறு சிறப்புகள் கொண்ட ஆலயம். இப்பொழுது இந்த கோவிலின் தல வரலாறை பார்க்கலாம். பழங்காலத்தில் திட்டக்குடி வேங்கை மரங்கள் சூழ்ந்த வனமாக இருந்துள்ளது. எனவே இத்தலம் வேங்கை வனம் என அழைக்கப்பட்டது. இதன் காரணமாகவே இங்கு எழுந்தருள் இருக்கும் அன்னைக்கு வேங்கை வன நாயகி எனும் பெயர் வந்துள்ளது. வசிஷ்டருக்கும் அருந்ததிக்கும் திருமணம் நடந்த சிறப்புமிக்க தலமாக இந்த ஆலயம் போற்றப்படுகிறது. இதற்கு சாட்சியாக இருவரின் சில வடிவங்கள் தனித்தனி சன்னதியில் இங்கு அமைந்துள்ளது. ராவணனை கொன்ற பாவம் நீங்க ராமபிரான் இத்தலத்தில் இறைவனை வழிபட்டு பாவ விமோசனம் பெற்றதாக தல புராணம் கூறுகிறது. வசிஷ்டர் தான் செய்த பெருந்தவத்தால் காமதேனுவை பெற்றார். அந்த காமதேனு இத்தலத்தில் இருந்த ஒரு புற்றின் மீது கால் வைக்க அந்த புற்றில் இருந்து ரத்தம் பீரிட்டு வந்துள்ளது. அந்த இரத்த பெருக்கை தணிக்க காமதேனு புற்றின் மீது பால் சுரந்தது. அப்பொழுது அங்கு வந்த வசிஷ்டர் புற்றினுள் சுயம்புலிங்க திருமேனி இருப்பதை கண்டுபிடித்தார். அந்த இடத்தில் காமதேனுவின் உதவியால் கருவறை உருவாக்கப்பட்டது. பின்னர் அங்கே அமர்ந்து தவம் செய்த வசிஷ்ட மகரிஷி. அப்பொழுது அங்கு மனு சக்கரவர்த்தி வருகை தந்தார். தவம் இருந்த வசிஷ்டரிடம் தங்கள் சூரிய வம்சத்திற்கு குருவாக இருக்க வேண்டினார். வசிஷ்டரும் அதனை ஏற்றுக்கொண்டார். ஆனால் அதற்கு கைமாறாக இத்தலத்தில் ஆலயம் எழுப்பிட கேட்டுக்கொண்டார். மனு மன்னனும் வேங்கை வனத்தை அகற்றி அங்கு ஒரு பெரிய ஆலயத்தை உருவாக்கினான். இதுதான் இந்த கோயிலோட வரலாறு. இப்பொழுது இந்த ஆலயோட அமைப்பை பத்தி பார்க்கலாம். கிழக்கு நோக்கிய 5 நிலை ராஜகோபுரம் கம்பீரமாய் இருந்து நிற்க உள்ளே கொடிமரம், பலிபீடம், பெரிய வடிவிலான நந்திதேவர் காட்சி தருகின்றார். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தைப் போல இங்கும் அஷ்டலிங்கங்கள் அமைந்துள்ளன. முதல் பிரகாரத்தில் 63 நாயன்மார்கள், யமலிங்கம், நிருத்தலிங்கம், சப்த மாதர்கள் அமைந்துள்ளனர். தென்மேற்கில் விநாயகர், சோமஸ்கந்தர், நாகர் சிலைகள், உண்ணாமலை அம்மன், முருகப்பெருமான் ஆகியோரது சிலை வடிவங்கள் உள்ளன. தனியாக முருகன் சன்னதி, வாயுலிங்கம், மகாலட்சுமி சன்னதிகள் உள்ளன. வடக்கில் ஈசானிய லிங்கம் தனி சன்னதிகளாக அமைந்திருக்கிறது. சனி பகவான், பைரவர் சிலைகளும் இங்கு உள்ளன. தென் திசையை நோக்கி நடராஜ சபை இருக்கிறது. கருவறை கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை திருமணிகள் அமைந்துள்ளன. கருவறை உள் மண்டபத்தில் நவகிரகங்கள், பின்புற வளாகத்தில் வனதுர்க்கை சன்னதிகள் உள்ளன. அம்மன் கோயில் பின்புற வளாகத்தில் பல்லவர் கால விநாயகர் கோயில் மற்றும் முருகன் கோயில்கள் அமைந்துள்ளன. வைத்தியநாதன், வேங்கைவன நாயகி இத்தலத்தில் இறைவன் இறைவியாக உள்ளனர். இத்தலத்து இறைவன் சுயம்பு மேனியாக தோன்றியதால் தான் தோன்றீஸ்வரர் என்றும், நோய்களை தீர்க்கும் மருத்துவராக அருள் புரிந்ததால் வைத்தியநாதன் என்றும் அழைக்கப்படுகிறார். இறைவன் தனி சன்னதியாக கிழக்கு முகமாய் ஒளி வீசும் பெரிய அளவிலான வடிவம் கொண்டு காட்சியளிக்கிறார். வெளிப்புறம் உயர்ந்து நிற்கும் துவாரபாலர்கள் காவல் புரிகின்றனர். இறைவிக்கு தனி திருக்கோயில் வலதுபுறம் அமைந்துள்ளது. தனி கோபுரம், கொடிமரம் ஆகியவை உள்ளன. அன்னை பெரிய வடிவத்தில் அழகான தோற்றம் கொண்டு கம்பீரமாக காட்சி தருகின்றாள். அசனாம்பிகை, வேங்கைவன நாயகி எனும் பெயர்களை இவர் கொண்டுள்ளார். கருவறை கோஷ்டத்தில் இச்சா சக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி ஆகியோர் வீற்றிருக்கின்றனர். ஆலயத்தில் தலமரமாக வேங்கை மரம் உள்ளது. இந்த ஆலயத்தில் 22 தீர்த்தங்கள் இருப்பதாக புராணங்கள் கூறினாலும் தற்பொழுது காண்டிப தீர்த்தம், வெள்ளாறு ஆகிய இரண்டு மட்டுமே தீர்த்தங்களாக அமைந்துள்ளன. இந்த ஆலயத்தில் ஆடி மாதத்தில் நடைபெறும் 10 நாட்கள் பிரம்மோற்சவம், பங்குனி மாதத்தில் தேரோட்டத்துடன் நடைபெறும் 10 நாள் உற்சவமும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. இது தவிர ஏனைய சிவ ஆலயங்களில் நடைபெறும் அனைத்து வழிபாடுகளும் விழாக்களும் இந்த ஆலயத்தில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் இந்த ஆலயம் தினமும் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரையும் திறந்திருக்கும். இத்தலத்தின் வரலாற்றை அறிய இதுவரை கண்டறியப்பட்ட 28 கல்வெட்டுகள் சான்றாக அமைந்துள்ளன. இரண்டாம் ராஜராஜன், இரண்டாம் ராஜாதிராஜன், மூன்றாம் குலோத்துங்கன், மூன்றாம் ராஜாதிராஜன், சடையவர்ம இரண்டாம் சுந்தரபாண்டியன், வீரபூபதி உடையார், வீரகம்பன உடையார் ஆகிய விவரங்களை அறிய முடிகிறது. பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள் போற்றி வளர்த்த தலமாக திட்டக்குடி அமைந்துள்ளது. இந்த அற்புதமான சிவன் கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.